இந்த ஆண்டின் சென்னை சங்கமம் நம்ம ஊரு திருவிழா கலை நிகழ்ச்சிகள் தொடங்கியுள்ளது. இதனை கீழ்ப்பாக்கம் பெரியார் ஈவேரா நெடுஞ்சாலையில் உள்ள ஏகாம்பரநாதர் ஆலய திடலில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முரசு கொட்டி தொடங்கி வைத்தார். இந்த திருவிழாவில் தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் தேர்வு செய்யப்பட்டுள்ள ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் நையாண்டி மேளம், கரகாட்டம், காவடியாட்டம், புரவியாட்டம், இறை நடனம், தப்பாட்டம், துடும்பாட்டம், கை சிலம்பாட்டம், ஒயிலாட்டம், தேவராட்டம், கோலாட்டம், சிலம்பாட்டம், மல்லர் கம்பம், வில்லுப்பாட்டு, கணியன் கூத்து, தெருக்கூத்து, பாவை கூத்து, தோல்பாவை கூத்து, நாடகம், கிராமிய ஆடல் பாடல் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாட்டுப்புற வடிவங்களை நிகழ்த்தி பார்வையாளர்களை பரவசப்படுத்துவார்கள். இத்துடன் புகழ்பெற்ற செவ்வியல் மற்றும் மெல்லிசை கலைஞர்களும் கலை நிகழ்ச்சிகள் வழங்கவுள்ளனர். இவற்றுடன் கேரளாவின் தையம் நடனம், மகாராஷ்டிராவின் லாவணி நடனம், ராஜஸ்தான் கூமர் நடனம், மேற்கு வங்காளம் தனுச்சி நடனம், கோவாவின் விளக்கு நடனம், உத்தரகாண்டின் சபேலி நடனம் ஆகிய அயல் மாநில கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறவுள்ளது. சென்னை சங்கமம் திருவிழா ஜனவரி பதினான்காம் தேதி முதல் ஜனவரி பதினேழாம் தேதி வரை நான்கு நாட்கள் நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது.